வணக்கம். கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் எழுதி நேஷனல் பப்ளிஷர்ஸ் வெளியிட்ட இது சிறகுகளின் நேரம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள இறைவன் லைலா இல்லையா என்னும் கட்டுரையை வாசிப்பவர் பிரபாகரன். உலகத்தில் காதல் இருக்கும் வரை லைலா மஜ்னு கதையும் இருக்கும். காதலைப் போலவே அதுவும் அழியாதது, காலத்தால் மயங்காதது. இளமை காலத்திலேயே லைலா மஜ்னு கதையை காவியமாக பாட வேண்டும் என்ற ஆசை எனக்கு ஏற்பட்டது. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. ஆயிரம் ஆயிரம் அழகிய மலர்கள் பூத்து குலுங்கும் பூவனத்தில் புகுந்த வண்டை போலத்தான் நானும். ஒரு மலரில் அமர்ந்து தேன் குடிக்கும் போது அடுத்த மலர் அழைக்கும். அங்கே தாவி விடுவேன். அங்கேயும் அதே கதைதான். அடுத்த மலர் அடுத்த மலர் என்று தாவிக்கொண்டே இருப்பேன். ஒரு பூவிலும் ஆற அமர இருந்து தேன் குடிப்பதில்லை. இதனால் பாதகமும் ஏற்பட்டது, சாதகமும் ஏற்பட்டது. பல பூக்களின் அறிமுகம் உண்டானது சாதகம். இந்த பழக்கத்தால் லைலா மஜ்னு காவியத்தை என்னால் பாட முடியவில்லை. எப்போதாவது அவர்கள் ஞாபகம் வரும். அப்போது ஏதாவது கவிதை வரி மின்னலாய் உதிக்கும். அதை எழுதி வைத்துக் கொள்வேன். இப்படி தோன்றிய ஒரு சில வரிகளை வைத்து ஜூனியர் விகடனில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கவிதை வரிகள் அப்போதே பிரபலமாகிவிட்டன. பலர் எழுத்திலும் பேச்சிலும் அந்த வரிகளை மேற்கோளாக காட்டத் தொடங்கிவிட்டனர். ஒரு வழியாக அறுபது வயதை நெருங்கிக் கொண்டிருந்த போது லைலா மஜ்னு கதையை கவிதை நாடகமாக எழுதி முடித்தேன். என் நாடகத்தில் வரும் லைலா மஜ்னு இளமை காலத்தில் என் இதய மேடையில் உலவிய லைலா மஜ்னு இல்லை. நிரம்ப மாறிவிட்டார்கள். காரணம், நான் மாறிவிட்டிருந்தேன். லைலா மஜ்னு கதையை பாரசீகத்திலும் துருக்கியிலும் பலர் காவியமாக பாடியிருக்கிறார்கள். திரைப்படமாகவும் பலர் எடுத்திருக்கிறார்கள். காலப்போக்கில் மானுட காதலர்களாக இருந்த லைலா மஜ்னு ஆன்மீக காதலின் குறியீடுகளாகிவிட்டனர். சூஃபித்துவம் இறைமையை காதலியாக காண்கிறது. சூஃபி பார்வை கொண்ட கவிஞர்கள் லைலாவை இறைமை இறைமைக்கு குறியீடாக்கிவிட்டனர். வயது ஏற ஏற எனக்கும் சூஃபித்துவத்தில் ஈடுபாடு ஏற்பட்டுவிட்டது. இதனால் நானும் லைலா மஜ்னு கதையை சூஃபித்துவ குறியீட்டு நாடகமாகவே எழுதினேன். ஆனால் மற்றவர்களின் கதையிலிருந்து என் கதை பல இடங்களில் வேறுபட்டது. லைலாவை நான் வெறும் இறைமையின் குறியீடாக மட்டும் காட்டவில்லை, அவளை வெறும் பெண்ணாகவும் காட்டியிருக்கிறேன். காதல் இறைவனிடம் அழைத்துச் செல்லும் பாதை. பெண் காதலை கற்றுத்தரும் பள்ளியாக இருக்கிறாள்.
பெண்ணின் மூலமே, அவள் கற்றுத்தரும் காதலின் மூலமே நாம் இறைவனை அறிய முடியும் என்பதை என் கதையின் மையக்கருத்தாக ஆக்கினேன். கைஸ் மஸ் மஜ்னுவின் அசல் பெயர். லைலா மீது காதல் கொள்கிறான். அந்த காதல் வழியாக மெல்ல மெல்ல இறைவனை அறியத் தொடங்குகிறான். இறைவனை நோக்கி நடக்கத் தொடங்கி விடுகிறான் என்பதை என் கதையாக ஆக்கிக் கொண்டேன். நாடகத்தின் தொடக்கத்திலேயே இது ஆன்மீக குறியீட்டு கதை என்பதை கோடு காட்ட விரும்பினேன். அதற்காக காதலே கடவுள், காதலே வழிபாடு, காதலே மதம், காதலை அறிந்தவன் கடவுளை அறிகிறான் என்று ஓர் உரையாடல் அமைத்தேன். மற்றவர்கள் லைலாவை இறைமைக்கு குறியீடாக்கினர். நானோ கைஸ் இறைமையே லைலாவாக உணரத் தொடங்கிவிட்டான் என்று கூறியிருக்கிறேன். அதற்காக இப்படி ஒரு காட்சி அமைத்தேன். லைலாவின் காதலால் கைசுக்கு பைத்தியம் பிடித்து விடுகிறது. அவனை மக்காவில் இருக்கும் காஃபா என்ற புனித ஆலயத்துக்கு அழைத்துச் சென்றால் அவன் பைத்தியம் தீரும் என்று சிலர் கைஸின் தந்தையிடம் கூறுகின்றனர். கைஸின் தந்தை அவனை காஃபாவுக்கு அழைத்துச் செல்கிறார். பக்தர்கள் வழக்கம்போல் இறைவா இதோ வந்துவிட்டேன் என்று கூறியவாறு ஆலயத்தை சுற்றி வருகின்றனர். கைஸ் மட்டும் லைலா இதோ வந்துவிட்டேன் என்று கூறிக்கொண்டு சுற்றுகிறான். இதை கேட்ட பக்தர்கள், யார் இந்த பைத்தியக்காரன், இறைவனின் பெயரை துதிக்கும் ஆலயத்தில் ஒரு பெண்ணின் பெயரை துதிக்கிறான் என்று கோபம் கொள்கின்றனர். அதற்கு கைஸ் சொல்லும் பதில், இறைவன் லைலா இல்லையா? காதல் பாதையில் லைலா என்ற பெண் ஒரு வழிகாட்டி மரம்தான் என்பதை கைஸ் உணருகிறான். இதை காட்ட நான் அமைத்த காட்சி இது. நோய்வாய்ப்பட்டு குணமடைந்ததால் லைலா ஏழைகளுக்கு தானம் செய்கிறாள். கைஸ் அவள் முன்னால் நின்று கையேந்தி நிற்கிறான். லைலா திடுக்கிட்டு, கைஸ் நீயா பிச்சைக்காரனாகவா என்று கேட்கிறாள். கைஸ், நான் உன் முன் எப்பொழுதும் பிச்சைக்காரனாக, நீ பிச்சை போடுபவளாக, இதுதான் விதியின் ஏற்பாடு என்கிறான். லைலா, நான் தான் என்னையே உனக்கு கொடுத்து விட்டேனே, கொடுப்பதற்கு இனி என்னிடம் என்ன இருக்கிறது என்கிறாள். அதற்கு கைஸ் சொல்லும் பதில், இருக்கிறது லைலா, நீ வாசல், உன் வழியாகத்தான் நான் வெளியேற வேண்டும், தயவு செய்து கதவு திறந்து விடு. வழக்கமான கதைப்படி லைலாவும் கைஸும் பாலைவனத்தில் ஒருவரை ஒருவர் தேடி வருகின்றனர். இருவரும் சந்திக்கின்றனர், தழுவிக் கொள்கின்றனர். அவர்கள் உயிர் பிரிகிறது.
இந்த இறுதி காட்சியை நான் மாற்றிவிட்டேன். லைலா கைஸை தேடி வருகிறாள். கைஸ், லைலா இதோ வந்துவிட்டேன் என்று புலம்பிக் கொண்டே அவளுக்கு எதிரே வருகிறான். லைலா, கைஸ் இதோ நான் இங்கே இருக்கிறேன் என்று கூறி இரு கைகளையும் விரிக்கிறாள். கைசோ அவளை கவனிக்காமல் அவள் குரலையும் கேட்காமல் லைலா இதோ வந்துவிட்டேன் என்று கூறிக்கொண்டே அவளை கடந்து செல்கிறான். இதை பார்த்ததும் லைலா அதிர்ச்சி அடைந்து கீழே விழுகிறாள். அவள் உயிர் பிரிகிறது. இங்கே லைலா வெறும் பெண்ணாக மட்டுமல்ல, ஆன்மா இறைவனை நோக்கி செல்லும் பயணத்தில் எவையெல்லாம் உதவுமோ அவை அத்தனைக்கும் குறியீடாக நிற்கிறார். இப்போது நினைத்து பார்க்கிறேன், நல்ல வேளை இளமை காலத்தில் இந்த கதையை நான் எழுதவில்லை. அப்போது எழுதியிருந்தால் அது வெறும் காதல் கதையாகத்தான் இருந்திருக்கும். கதை அப்போது காயாக இருந்ததால் விழவில்லை, கனிந்த பின் விழுந்திருக்கிறது. நன்றி.